ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக்கொள்வான்.
மனுஷனுக்கு மேன்மையாய் கனத்தை கொடுக்கக்கூடிய காரியங்கள் அநேகம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளிலே ஒன்று வழக்குக்கு விலகிச் செல்லுவது. அதே வேளையில் வழக்கில் தலையிட்டுக் கொள்ளுகிறவனை மூடன் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷன் ஞானமாய் நடந்து கொள்ளும் பொழுது வீணான வழக்குகளுக்கு அவன் விலகி காணப்படுகிறான். வழக்கும் வாதும் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே சண்டைகளும் கலகங்களும் உண்டாகிவிடுகிறது. வழக்கினுடைய துவக்கம் மிகவும் அற்பமானதாய், சிறியதாய், அதிக முக்கியத்துவம் இல்லாத ஒரு காரியமாய் காணப்படும். ஆனால் அதை குறித்து பேச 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 ஒன்றுமில்லாத விஷயங்கள் மிகப்பெரிய விஷயங்களாய் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக மாறிவிடுகிறது. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, வழக்குக்கு விலகுகிறது மனுஷனுக்கு மேன்மை. நமக்கு வழக்கில் அகப்பட்டு கொண்டு வீணான பிரச்சனைகளையும் விரோதங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறதை விட வழக்கில் அகப்பட்டு கொண்டு வீணான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறதை விட வழக்கிலிருந்து விலகிச் செல்லும் பொழுது இவையெல்லாவற்றிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்ளுகிறோம். சிறிய பிரச்சனைகளில் ஆரம்பித்து மிகப்பெரிய பிரச்சனைகளில் போய் நின்ற காரியங்கள் ஏராளம். ஒரு மனுஷனுடைய பிரஸ்டீஜுக்காக உருவான வாக்குவாதம் மிகப்பெரிய சண்டைகளில் முடிந்திருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆகவே நண்பர்களிடத்திலே ஆனாலும் சரி, வீட்டாரிடத்தில் ஆனாலும் சரி, நாம் பழகுகிற எந்த மனுஷனிடத்தில் ஆனாலும் சரி, வழக்குக்கு விலகி செல்லுகிறதற்கு பிரயாசப்படுவோம். முற்கோபம் உள்ளவன் எவனும் வழக்கில் அகப்பட்டுக் கொள்ளுவான். ஆகவே வழக்கிலே தலையிட்டுக் கொள்ளுகிறவனை மூடன் என்றும் இந்த வசனம் சொல்லுகிறது. மூடன் என்றால் அறிவில்லாதவன், சிந்திக்க தெரியாதவன், புத்தி இல்லாதவன் என்கிறது பொருள். ஆகவே வழக்கில் தலையிட்டுக் கொள்ளுகிறவன் புத்தி இல்லாதவனாக காணப்படுகிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் செல்ல வேண்டாம். புத்தியாய் நடந்து கொள்வோம், வழக்குக்கு விலகி ஜீவிப்போம், மேன்மையுள்ளவர்களாய் இருப்போம், வீண் பிரச்சனைகளுக்கு விலகி சமாதானத்தோடு வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். வழக்குக்கும் வீண் பிரச்சனைகளுக்கும் நாங்கள் அகப்பட்டு விடாதபடி பொறுமையோடும் நிதானத்தோடும் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். முற்கோபம் பிரச்சனைகளை பெரிதாக்கி வீண் குழப்பங்களில் எங்களை சிக்க வைக்கிறதா இருக்கிறபடியினால் அதற்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். இந்த நாளை சமாதானத்துடன் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.